பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தருடைய கிருபையினாலே அவருடைய வார்த்தையை உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒருவேளை ஏதோ ஒரு காரியம் உங்கள் உள்ளத்தை பாதித்து வேதனையோடு இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வேளையிலே தன்னுடைய சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சினாலும் தேவ ஆவியானவர் உங்கள் உள்ளத்தை நிரப்புவாராக. ஒரு வசனம், 51ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்த இரட்சணியத்தின் சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, ஏதோ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் விட்டு நீங்கள் விலகி இருக்கலாம். ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, ஏதோ உங்கள் வாழ்க்கையில வந்த ஒரு போராட்டத்து நிமித்தமாய் அந்த ரட்சிப்பின் நாட்களிலே தேவன் கொடுத்த அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் இழந்து போய் ஒருவேளை வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தெய்வ பிள்ளைகளே, இழந்து போனதை திரும்ப தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். இங்க தாவீது ஒரு பாவத்தை நிமித்தமாய் தன் வாழ்க்கையிலே தேவன் கொடுத்த அந்த ரட்சிப்பின் அபிஷேகத்தை, சந்தோஷத்தை இழந்து போன நிலைமையிலே கண்ணீரோடு கதறி ஜெபித்த ஒரு ஜெபம். அதில் முக்கியமா அவர் கேட்கிற காரியம், அந்த இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து. தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்கள் இழந்து போன சந்தோஷத்தை, இழந்து போன சமாதானத்தை, இழந்து போன நம்பிக்கையை என் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உற்சாகமான ஆவி உங்களை தாங்கும்படி பரிசுத்த ஆவியானவரிடத்துல கெஞ்சி கேளுங்கள். ஆண்டவரே, இந்த சூழ்நிலை நிமித்தமாய், இந்த உபத்திரவ நிமித்தமாய், இந்த பாடுகள் நிமித்தமாய் ஆண்டவரே என்னுடைய சந்தோஷத்தை நான் இழந்து போய் நிற்கிறேன். என் தேவன் எனக்கு அதை திரும்ப தாங்கன்னு நீங்க ஜெபிங்க. இன்றைக்கு உங்கள் உள்ளத்தையும் உங்கள் இல்லத்தையும் தேவனுடைய மகிழ்ச்சி பரிபூர்ணமாய் நிரப்பும், பரிபூர்ணமாய் நிரப்பும். சகல சந்தோஷத்தினால் அவர் உங்களை நிரப்ப போகிறார். தேவ கரத்தில் ஒப்பு கொடுங்க. தாவீது கண்ணீரோடு ஜெபித்தது போல, ஆண்டவரே நான் இழந்து போன அந்த ரட்சிப்பின் இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க ஜெபிக்கும் பொழுது, நீங்க ஜெபிக்கிற அந்த வேளையிலேயே தேவ பிரசன்னம் உங்களை மூடிக்கொள்ளும். தேவன் கொடுக்கிற அந்த சந்தோஷம் உங்கள் இருதயத்தை நிரம்பி வழிய பண்ணும். கர்த்தர் செய்வார். விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? கண்களை மூடி, அன்பும் இரக்கமும் உள்ள நல்ல தகப்பனே, அப்பா, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாய் தேவன் கொடுத்த அந்த மகிழ்ச்சியை இழந்து போய் வேதனையோடு அந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உள்ளத்துல அப்பா இப்போது ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். எல்லாம் பழைய காரியங்களும் மறைந்து போகட்டும். ஒரு புதிய வாழ்க்கை, ஒரு புதிய சமாதானம், ஒரு புதிய சந்தோஷம் உள்ளத்துல உண்டாகட்டும்னு ஜெபிக்கிறேன். நீங்க அப்படியே செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.